Okay, time start. நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற
இருக்கின்ற
நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அல்வாளித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வெள்ளாரப்பர் என்கின்ற முத்தையா ஐயனார் கோவிலுடைய பிறவி எடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றிய கரூர் நாச்சியார் அம்மாள் நினைவு துணையோடு நிறைமங்கலம் ARK Sundara Rajesh அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ முன்னிட்டு சிறப்போடு நிகழ்ச்சியிலே காலை புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தனக்கென்று பெற்ற புதுக்கோட்டை ஒன்றிய காலை ராஜ கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அல்ல.
சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மேதாகு பிரபாகரன் செந்தமிழன் சீமான் அன்பு தம்பிகள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தமிழன் நண்பர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தவிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போராட்டத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
அப்ப வருகை புரிந்து சிறப்பித்த வீரர்கள் தங்கள் வருகை பதிவு செய்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
கொடுக்கின்றோம்.
பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களது வருகையினை காலதாமதம் செய்யாமல் உடனே வந்து பதிவு செய்துள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
இருக்கின்ற வீரர்களும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா, மாவட்டம் மேலூர் ஒன்றியத்திற்கு சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சேர்த்திடவா, சேர்த்திடவா?
போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துறோம்?
ஓட்டி
ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம்.
பாப்பா.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம்
மாவட்டம் ஒன்றியம்
மேலப்பிடாவூர் கிராமத்திலே அருள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் இறக்கப்பட்டுள்ள காளை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலத்தைச் சேர்ந்த சுந்தர ராஜேஷ் அவரது காலை.
கிராமத்திலே கொண்டிருக்கின்ற முன்னிட்டு முடமாடு திருவிழாவிலே போட்டுள்ள காலை மாவட்டம் ஒன்றியம்
அந்த காலையை பறிமுடித்து பரிசுத்தை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை செந்தில் சார்பாக சீமான் தம்பிகள் மேலவளவு JKR Bharathi நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே தண்ணி வண்டி எங்கேயும் நிப்பாட்டுங்கண்ணே. தண்ணி வண்டி எங்கேயும் நிப்பாட்டுங்கண்ணே.
அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் கட்டில் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை நகர் கோண்டா சோறும் உரிமையாளர் அருமையண்ணன் ராமச்சந்திரன் அவர்களுக்கும் குத்து விளக்கு மற்றும் தாம்பூல வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தாம்பூல தட்டுகள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கிராம பெரியோர்களுக்கும் இளைஞர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற MNS Melapidatur நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுத்தை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை நகர் சிம் செந்தில் சார்பாக மேலவளவை சேர்ந்த கண்ணைக்குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு முத்தையா ஐயனார் கோயிலுடைய பிறவி எடுப்பு விழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா பரிசுத்தை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிம் செந்தில் சார்பாக மேலவளவை சேர்ந்த கண்ணை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
இதனைத் தொடர்ந்து இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகினி அருகாமல் உள்ள நாகமத்தி கோட்டைசாமி அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் இது பேசுறேன். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியமான வட மஞ்சு விரட்டு என்கின்ற வீர விளையாட்டினை தொடர்ந்து தன் சொந்த மண்ணில் நடத்திக் கொண்டிருக்கின்ற, சீரும் சிறப்போடு நடத்திக் கொண்டிருக்கின்ற மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்களுக்கும் அனைத்து மஞ்சு விரட்டு சொந்தங்களின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு, அப்ப வாழை எவ்வளவு வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இழுக்கக்கூடாது, சவட்டி உட்கார்ந்து இழுக்கக்கூடாது, சவட்டக்கூடாது, சவட்டிக்கலாம் எவ்வளவு வேணாலும்.
விளையாட்டினை தொடர்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களுக்கும் கொண்டு இருக்கின்ற மாவட்டம் வட்டம் கூடாது, எவ்வளவு வேணாலும்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மாள் துணையோடு நிறையமங்கலம்
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் ஒன்றிய கரூர் நாச்சியாரோடு மங்கலம்
சுந்தர் ராஜேஷ் அவர்களது காலை.
அதிகாலை
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் தமிழகத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காளைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டம் மேல வளவுக்கு தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கொண்டு கொண்டு மாவட்ட நாடு நண்பர்களும் போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல, 5001 பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
போராட்டத்திலே புதுக்கோட்டை மாவட்டத்தில்
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? புதுக்கோட்டை மாவட்டம் சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டம்
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டம் அளவு நண்பர்களுக்கு செய்திடவா,
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
செய்திடவா, வீரர்களுக்கு செய்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள் காலையா வீரர்களா கொண்டிருக்கின்றன, வந்து கொண்டிருக்கின்றன.
சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
வீரர்களா
காளையா காளையர்களா?
வீரர்களா
காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா?
ஊக்கமா இல்லை காலை
இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற மேலவளவு சேக்கையார் கண்ணகி குழு பாரதி நண்பர்களினுடைய ஏக்கமா ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பார்ப்போம்.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா?
காளையர்களா
அப்ப மாட்டுக்கு முன்னாடி தவக்கூடாது.
தவக்கூடாது.
ஹலோ, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளிரப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
வீரர்களே நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வீரர்களே என்பதை கொள்கின்றோம்.
முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
நிகழ்ச்சியிலே காலை மாவட்டம் ஒன்றிய துறையோடு இருக்கிறது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்த பரிசு தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை ஜிம் செந்தில் சார்பாக
முடித்த ஒரே நோக்கத்துடன் கொண்டு இருக்கின்ற சார்பாக
மேலத்திரு பிரபாகரன் செந்தாமரை ஜீவான் தம்பிகள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
திரு
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
எங்க பாத்துருவான் பரிசு தொகையை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, ஆவுடையார் கோயில் ஒன்றியமா, மேலூர் ஒன்றியமா?
மாவட்டமா ஒன்றியமா
போட்டினா இதுலயா போட்டி?
போட்டி
காலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக முதல் சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோயில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மன் துணையோடு நிறைமங்கலம் ARK Sundarajesh அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது.
விதமாக காலை மாவட்டம் ஒன்றிய காலை இருக்கிறது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் பிடித்த பரிசு தொகையை சிவகங்கை மாவட்டத்துக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஜீவா செந்தில் சார்பாக
முடித்த செல்வோம் ஒரே நோக்கத்துடன் மாவட்டம் சார்பாக
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்புலாவூர் கிராமத்தில் அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தையா ஐயனார் கோவிலுடைய உறவிறப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே துவக்க சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியார் அம்மாள் துணையோடு நிறைமங்கலம் சுந்தர ராஜேஷ் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
கொண்டிருந்த வட்ட இருக்கின்ற முன்னிட்டு இருக்கின்ற இருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை நகர் ஜிம் செந்தில் சார்பாக மேதாகு பிரபாகரன் செந்தமிழன் சீமான் அன்பு தம்பிகள் மேலவளவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கொண்டு நண்பர்கள் இருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
போராட்டத்திலே
சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
எங்க வீரர்கள் சோறடைந்த போல் தெரிகின்றது.
தெரிகின்றது.
ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டியடியுங்கள். வீரர்களையும் காலையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
படுத்துங்க இருக்கின்றன,
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள். வீரர்களையும் காலையும் சேர்ந்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்புடவர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மேலப்புடவர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக 501.
அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேல வளவுக்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, ஓட்டினா இதுலையா ஓட்டி காலை பொழுதிலே துவக்க சுட்டு நிகழ்ச்சியிலே அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடி கொண்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம்.
ஓட்டி
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அப்ப வாழ் ஒரு ஆளு. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி. கடைசி 4 நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. அப்ப அந்த அவுட்டர்ல ஓடுறவங்க ஓடக்கூடாது தம்பி.
தம்பி அப்ப ஓடாதீங்க தம்பி.
அப்ப யாரு ஓடுறது அவுட்டர்ல ஓடாதீங்க தம்பி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
இருக்கின்றன.
அரிசி தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு மேலவளவு JKR Kannagi குழு பாரதி நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு
புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் ஒன்றியம் கரூர் நாச்சியம்மாள் துணையோடு நிறையமங்கலம் சுந்தர ராஜேஷ் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா?
வீரர்களா
காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாயம் முடிப்போம் என்கின்ற 9 வீரர்களின் ஏக்கமா? காளையா காளையர்களா? காளை எப்ப எந்திரிச்சுக்குங்க தம்பி, முன்னாடி எந்திரிங்க தம்பி. சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. இப்ப
மாட்ட விட்டுருங்க.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சேக்கை.
நாடு.